55வது சங்கீதம் 18வது வசனம். திரளான கூட்டமாய் கூடி என்னோடு எதிர்த்தார்கள், அவரோ எனக்கு நேரிட்ட போரை நீக்கி என் ஆத்துமாவை சமாதானத்துடன் மீட்டு விட்டார். எனக்கு பிரியமானவர்களே, இருதயத்தில் சமாதானம் என்பது தேவை. இருதயத்தில் சமாதானத்தோடு இருக்கிறது தான் ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான வாழ்வுக்கு அடையாளமாக இருக்கிறது. குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா இருதயத்தில் எல்லாருக்குள்ளேயும் ஒரு சமாதானம் இருந்தால் தான் முடியும். இங்கே ஆண்டவர் பாருங்க, சமாதானத்தோடு ஒருத்தரை மீட்டு எடுத்திருக்கிறார். அவருக்கு என்ன பிரச்சனை என்பதை பார்ப்போமா? ஏன் அவர் சமாதானம் இல்லாமல் இருந்தார், அதில் ஆண்டவர் எப்படி மீட்டெடுத்தார் என்பதை நாம் பார்க்க போகிறோம். வாசிப்போம் 55வது சங்கீதம் 3வது வசனம். தேவனே, என் ஜெபத்தை கேட்டருளும், என் விண்ணப்பத்திற்கு மறைந்திராதையும். ஆண்டவர் சமூகத்தில் அவர் ஜெபிக்கிறார், ஆண்டவரே என் ஜெபத்தை கேளுங்க. இன்றைக்கும் சமாதானம் இல்லாத நிலைமையில கூட நம்ம எல்லாரும் கேட்போம்ல, ஆண்டவரே என் ஜெபத்தை கேளுங்க, என் குடும்பத்தில் இப்படி இருக்குது, என் பிள்ளையுடைய வாழ்க்கையில் சூழ்நிலைகள் இப்படி இருக்கிறது, என் வேலை ஸ்தலங்கள்லையும் சூழ்நிலை இப்படி இருக்கிறது ஆண்டவரே என்பதை எல்லாவற்றையும் ஆண்டவர் சமூகத்தில் நம்ம தெரியப்படுத்துவோம் இல்லையா? என் ஜெபத்தை கேளுங்கப்பா, நான் பண்ணுற விண்ணப்பத்தை கேளுங்கப்பா, ஆண்டவரே என் கஷ்டம் கவலை எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்கிறேனே ஆண்டவரே, அதை கேட்டு எனக்கு ஒரு பதில் கொடுங்கன்னு சொல்லி எவ்வளோ தூரம் நம்ம எல்லாரும் ஜெபிப்போம். அதே போல தான் அவரும் ஜெபிக்கிறாரு, தேவனே என் ஜெபத்தை கேட்டருளும் என்று. அவர் எதற்காக ஜெபிக்கிறார்? அவருக்கு சமாதானம் இல்லாமல் ஏன் காணப்பட்டது என்றால், வாசிப்போம் அடுத்த வசனம் 55வது சங்கீதம் 2ஆம் வசனம். எனக்கு செவி கொடுத்து உத்தரவு அருளை செய்யும் சத்துருக்களுடைய கூக்குரல் நிமித்தமும். அவருக்கு என்ன பிரச்சனை என்றால் சத்துருக்கள், பகைவருடைய பிரச்சனை. இவருக்கு விரோதமாக பகைவருடைய குரல் அதிகமாக இருக்கிறது. எப்போ பார்த்தாலும் கூக்குரல், அவர்களுக்கு விரோதமாக பேசி கொண்டிருக்கிறாங்க, சத்தம் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க ஓயாம தினந்தோறும். அதுக்கு விரோதமாக பகைவர்கள் எழும்பி என்ன செய்யறாங்கன்னா பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒருவேளை உங்களுக்கு விரோதமாக யாராவது எழும்பி தினந்தோறும் உங்களை சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கலாம், உங்களை அற்பமாய் நினைத்து கொண்டிருக்கலாம், உங்களை பற்றி தவறாய் பேசி கொண்டிருக்கலாம், உங்கள் மேலே எப்போ பார்த்தாலும் ஒரு குற்றச்சாட்டை வைத்து கொண்டே இருக்கலாம், உங்களோடு கூட போராடி கொண்டிருக்கலாம். கவலைப்படாதீங்க, ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயம் உங்களோடு கூட இருந்து உங்களை அதிலிருந்து விடுவிப்பார். ரெண்டாவதாக அப்படி என்ன நடக்குது என்றால், துன்மார்க்கன் செய்யும் இடுக்கத்தின் நிமித்தம் என் தியானத்தில் முறையிடுகிறேன். ரெண்டாவது என்னன்னா, துன்மார்க்கனுடைய இடுக்கன். துன்மார்க்கன் என்ன செய்யறான்? அவனை ரொம்ப துன்பப்படுத்த நினைக்கிறான், அடிமைப்படுத்த நினைக்கிறான்.
உங்களை அடிமைப்படுத்தலாம்னு சிலர் நினைக்கலாம். உங்களை வளர விடாதபடிக்கு நீ இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை அடிமைப்படுத்தி அப்படியே வச்சிருவாங்க. வளர விடவே மாட்டாங்க. உங்களுக்குள்ள திறமைகள் இருக்கும், உங்களுக்குள்ள நிறைய திறமைகள் இருக்கும். அந்த திறமைகளை பயன்படுத்த கூடாதபடிக்கு அதில் உங்களை உற்சாகப்படுத்த விடாமல், உங்களை உற்சாகப்படுத்தாமல் என்ன செய்வாங்க, அப்படியே உங்கள் திறமை அப்படியே வச்சு புதைச்சிருவாங்க. அப்படி இல்லைங்க, உங்கள் திறமையில நீங்கள் வளரணும். துன்மார்க்கன் உங்களை துன்பப்படுத்த நினைப்பான், அடிமைப்படுத்த நினைப்பான். ஆனால் அதிலிருந்து ஆண்டவர் உங்களை மீட்டெடுப்பார். அடுத்ததாக குற்றம் சாட்டுதல். அவர் பாருங்க, குற்றம் சாட்டுறார். எதுக்கெடுத்தாலும் பகை, எதுக்கெடுத்தாலும் சண்டை, குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்கும். சிலர் பாருங்களேன், நீங்கள் எவ்வளோதான் நன்மை செஞ்சாலும் அதில் ஒரு குறைய கண்டுபிடிச்சி குற்றம் சாட்டிக்கிட்டே இருப்பாங்க. இது சரியில்லை பாருங்க, அது சரியில்லை பாருங்க அப்படின்ட்டு குறை சொல்கிறது அவங்களுடைய வேலையாக இருக்கும். அந்த சிலரோட வாழ்க்கையில் பார்க்கும்போது சொல்லுவாங்க, நாங்கள் எவ்வளோதான் நன்மை செஞ்சாலும் அவங்க என்னை பற்றி எப்போ பார்த்தாலும் ஏதோ அதில் ஒரு குற்றம் கண்டுபிடிச்சிடுறாங்க. ஒரு சின்னதாக இருந்தாலும் கண்டுபிடிச்சி இது பெரிய குற்றவாளி மாதிரி காமிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி வேதனைப்படுகிற சிலர் உண்டு. எனக்கு பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட சூழல் இருக்கிறவங்களுக்கு சமாதானம் இருதயத்தில் இருக்காது, வேதனையாக இருக்கும். சில நேரத்தில் கவலையாக இருக்கும் இருதயத்தில், சார் நம்மளுக்கு விரோதம் இப்படி பேசுகிறாங்களே, நமக்கு விரோதமாக இப்படி நடக்கிறாங்களே, எனக்கு விரோதமாக இப்படி என்னை குறித்து தவறாக பேசிக்கிட்டு இருக்காங்களேன்னு சொல்லி நிறைய பேர் வருத்தப்படும் போது என்ன நடக்குது, இருதயத்தில் சமாதானத்தை இழந்து போய்க்கிறோம். அப்போ இந்த காரியத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? வசனம் சொல்லுகிற 55வது சங்கீதம் 16ஆம் வசனம், நானும் தேவனை நோக்கி கூப்பிடுவேன், கர்த்தர் என்னை ரட்சிப்பார். நம்ம ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் போது ஆண்டவர் தான் அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலையாக்க முடியும். மனுஷங்களால் நம்மளால முடியாது. நம்ம ஜெபிக்கும் போது ஆண்டவர் அந்த காரியங்களில் அவர் ஈடுபட்டு அவர் நிச்சயமாக ஒரு அற்புதத்தை அவர் பார்க்க செய்வார், ரட்சிப்பை அவர் கொடுப்பார். அப்ப நம்ம என்ன செய்ய வேண்டும்? வசனம் சொல்கிறது அப்படி, தேவனை நோக்கி கூப்பிட வேண்டும். அடுத்து 17 வசனம் சொல்கிறது, அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். அவருடைய வேலை என்னன்னா, ஆண்டவர் சமூகத்தில் முறையிடணும், ஜெபிக்கணும். உங்களுக்கு விரோதமாக நிறைய பேர் பேசலாம், எழும்பி இருக்கலாம், அல்லது நீங்கள் செய்யாத குற்றத்தை செஞ்ச மாதிரி காமிக்கலாம், நீங்கள் பேசுகிற மாதிரி காமிக்கலாம், உங்களுக்கு விரோதமாக பலவிதமான பொய்களை சொல்லலாம். ஆனால் எதை கண்டும் கேட்டும் சோர்ந்து போகாதீங்க, தைரியமாக இருங்க. விசுவாசத்தோடு ஆண்டவர் சமூகத்தில் ஜெபம் பண்ணுங்க. இங்கே 3 வேளை அவர் ஜெபிக்கிறார். சிலர் என்ன நினைப்பாங்க, ஒரு கவலை வரும்போது அல்லது யாரோ பகைக்கும் போது, நீங்கள் நன்மை செஞ்சு யாராவது உங்களை அற்பமாய் நினைக்கும் போது அல்லது தவறாய் உங்களை நடத்தும் போது அடிமைப்படுத்தும் போது சோர்ந்து போய், நான் நன்மை தானே செஞ்சேன், எனக்கு ஏன் இந்த கஷ்டம் அப்படின்ட்டு ஜெபிக்காம விட்டுருவாங்க. அல்லது ஒரு நாள் ரெண்டு நாள் ஜெபிச்சுட்டு விட்டுருவாங்க. அப்படி இல்லைங்க, தொடர்ந்து ஜெபிக்கணும். ஆண்டவர் சமூகத்தில் தொடர்ந்து ஜெபிக்கணும். இவர் பாருங்க, 3 வேளையும் தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறார். அப்ப நாமும் ஜெபத்தை கூட்ட வேண்டும். அதிகாலை எழுந்து ஜெபிக்கணும், இரவும் ஜெபிக்கணும், இடப்பட்ட வேளையில நேரம் கிடைக்கும் போது ஜெபிக்கணும். கர்த்தர் சமூகத்தில் தெரியப்படுத்த வேண்டும். ஆமென். அப்ப தெரியப்படுத்தும் என்ன நடக்குது? 18ஆம் வசனம் சொல்கிறது, திரளான கூட்டமாய் கூடி என்னோடு எதிர்த்தார்கள், அவரோ எனக்கு நேரிட்ட போரை நீக்கி என் ஆத்துமாவை சமாதானத்துடன் மீட்டு விட்டார். ஆமென். அப்ப ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்க ஜெபிக்க நம்ம இருதயத்தில் ஒரு சமாதானத்தை ஆண்டவர் தருகிறார். உங்க இருதயத்தில் சமாதானம் வேண்டும், உங்க குடும்பத்தில் சமாதானம் வேண்டும், உங்க பிள்ளைகளோட வாழ்க்கையில சமாதானம் வேண்டும் என்று சமாதானத்தின் தேவனை நோக்கி கூப்பிடும் போது நிச்சயமாய் அவர் சமாதானத்தை கொடுப்பார்.